வணக்கம். இன்னைக்கு ஜூன் 26, 2025. இந்திய பங்குச்சந்தையில நடந்த முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். குறிப்பா முதலீட்டாளரா உங்களுக்கு என்னென்ன தகவல்கள் முக்கியங்கிறத பாக்குறது தான் நோக்கம்.
ஆமாம், சந்தை எப்படி போச்சு, எந்தெந்த துறைகள் நல்லா பண்ணுச்சு, அப்புறம் சில கம்பெனிகளோட முக்கியமான செய்திகள், இதெல்லாம் முதலீட்டாளர் கண்ணோட்டத்துல பார்க்கலாம் வாங்க.
ஆரம்பிக்கலாம். சந்தை பாருங்க, புது உச்சம் தொட்டிருக்கு. சென்செக்ஸ் 83,700க்கு மேல போயிடுச்சு. Nifty 25,500 தாண்டிடுச்சு.
ஆமா, பெரிய ஏற்றம். சென்செக்ஸ்ல கிட்டத்தட்ட 1000 புள்ளிகள், Niftyல ஒரு 300 புள்ளிகளுக்கு மேல. இது சும்மா இல்ல.
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, குளோபல் நியூஸ் கொஞ்சம் பாசிட்டிவா இருந்துச்சு. இந்த ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தம் பத்தின பேச்சு, அது மாதிரி விஷயங்கள்.
ஆ, சரி. உலக அளவுல கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு.
அதேதான். இன்னொன்னு ரொம்ப முக்கியமா, நம்ம உள்நாட்டு நிறுவன முதலீடாளர்கள், டிஐஐஸ்னு சொல்றோம் இல்லையா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இன்சூரன்ஸ் கம்பெனிகள்.
அவங்க தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்களோட பங்களிப்பு ரொம்ப வலுவா இருக்கு. இது வெளியில சில பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம மார்க்கெட் மேல அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை காட்டுது. இது முதலீட்டாளர்களுக்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமா. அப்போ வெளிநாட்டு காரணிகளும் உள்நாட்டு முதலீடும் சேர்ந்து இந்த ஏற்றத்துக்கு உதவி இருக்கு. சரி, துறை வாரியா பார்த்தா பாதுகாப்பு துறை பங்குகள் இன்னைக்கு நல்ல பளபளன்னு இருந்த மாதிரி தெரியுது.
கரெக்ட். டிஃபென்ஸ் செக்டார் நல்லா பண்ணுச்சு. இதுக்கு காரணம் நேட்டோ நாடுகள் அவங்களோட பாதுகாப்பு செலவின இலக்குகளை அடையறாங்கன்னு வர்ற செய்திகள் தான்.
ஓஹோ, அந்த நியூஸா? அதனால இங்க எப்படி தாக்கும்?
அதனால என்ன ஆகுதுன்னா, முதலீட்டாளர்கள் இப்ப நம்ம இந்திய பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்களை, அதாவது டிஃபென்ஸ் பிஎஸ்யூஸ குளோபல் சப்ளை செயின்ல ஒரு முக்கியமான பிளேயரா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம். உலக அளவுல டிஃபென்ஸ் பட்ஜெட் ஏறும்போது அதோட பலன்கள் இந்த கம்பெனிகளுக்கும் கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு. இது ஒரு நீண்ட கால பார்வைக்கு உதவும் ஒரு ட்ரெண்ட் பாருங்க.
புரியுது. அதாவது உலக அளவுல பாதுகாப்புக்கு செலவு பண்ணினா அதோட ஒரு பகுதி இங்க இருக்கிற கம்பெனிகளுக்கும் வருங்கிற எதிர்பார்ப்பு. சரி, இப்ப கம்பெனி சார்ந்த செய்திகளுக்கு வருவோம். நெஸ்லே இந்தியா போனஸ் பங்கு கொடுத்திருக்காங்களாமே.
ஆமா, நெஸ்லே இந்தியா போர்டு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. முதலீட்டாளர்கள் கையில இருக்கிற ஒவ்வொரு 10 பங்குக்கும் ஒரு பங்கு போனஸா கொடுக்க போறாங்களாம். 1:10 ரேஷியோ.
ஓ, இது முதலீட்டாளர்களுக்கு நல்ல விஷயம் தானே?
நிச்சயமா.
இது வந்து பங்குதாரர்களுக்கு ஒரு ரிவார்டு மாதிரி. அதே சமயம் மார்க்கெட்ல பங்கோட புழக்கத்தை, அதாவது லிக்விடிட்டியும் இது அதிகப்படுத்தும். நல்ல விஷயம்தான். சந்தையும் இதை நல்லபடியா எடுத்துக்கிச்சு.
அப்போ கம்பெனியோட இந்த மாதிரி நடவடிக்கைகள் கூட பங்கு விலைய பாதிக்கும் இல்லையா?
கண்டிப்பா. இது முதலீட்டாளர் சென்டிமெண்ட்டை பாசிட்டிவா மாத்தும். சரி, இப்ப பாதுகாப்பு துறைக்கே திரும்ப வருவோம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், HAL, அந்த பங்கு எப்படி இருந்துச்சு?
ஆமா, அதுவும் இந்த டிஃபென்ஸ் பூம்ல பயனடைஞ்சிருக்குமாம்.
நிச்சயமா. HAL பங்கு இன்னைக்கு 3%க்கு மேல ஏறிச்சு. ஒரு கட்டத்துல 5680 வரைக்கும் கூட போச்சு. இது நேரடியா அந்த டிஃபென்ஸ் செக்டார் பாசிட்டிவ் ட்ரெண்டோட கனெக்ட் ஆனது.
அது மட்டும் இல்லாம HAL கிட்ட ஆர்டர் புக் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல?
கரெக்ட். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அவங்க கையில இருக்கிற பெரிய ஆர்டர்கள் வந்து முதலீட்டாளர்களுக்கு நல்ல நம்பிக்கையை கொடுக்குது. உள்நாட்டிலையும் சரி, வெளிநாட்டிலையும் சரி, பாதுகாப்பு செலவுகள் அதிகரிக்கும் போது HAL மாதிரி நிறுவனங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு.
அடுத்து அல்ட்ராடெக் சிமெண்ட். இந்த பங்கு கூட ஒரு புது உச்சம் தொட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
ஆமா, அல்ட்ராடெக் பங்கு 11,345 ரூபாங்கிற ஒரு புது ஹைய தொட்டிருக்கு. இதுக்கு காரணம் வந்து தேர்தலுக்கு அப்புறம் ஒரு நிலையான அரசாங்கம் அமைஞ்சதால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஹவுசிங் இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு.
அப்போ சிமெண்ட் தேவை அதிகமாகும்னு ஒரு கணிப்பு.
அதேதான். சிமெண்ட் தேவை நல்லா இருக்கும்னு முதலீட்டாளர்கள் நினைக்கிறாங்க. அல்ட்ராடெக் வந்து இந்த துறையில ஒரு மார்க்கெட் லீடர். அவங்களோட விரிவாக்க திட்டங்களும் நல்லா இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து தான் பங்கை மேல கொண்டு போயிருக்கு. அனலிஸ்டுகளும் இதோட டார்கெட்டை ஏத்திருக்காங்க.
ஓகே. அப்போ இன்னைக்கு மார்க்கெட்டை சுருக்கமா பார்த்தா ஒரு பரவலான பலம் தெரியுது. சில துறைகள், குறிப்பா பாதுகாப்பு, சிமெண்ட் மாதிரி துறைகள் நல்லா வேகமா இருக்கு. நெஸ்லே போனஸ் மாதிரி கம்பெனி சார்ந்த விஷயங்களும் முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமா, முதலீட்டாளர்களான உங்களுக்கு இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்னா, ஒன்னு, போர் நிறுத்தம் மாதிரி சின்ன உலக நிகழ்வுகள் கூட நம்ம சந்தையை எப்படி பாதிக்குதுன்னு பாருங்க. ரெண்டு, நேட்டோ செலவுகள் மாதிரி துறை சார்ந்த விஷயங்கள் எப்படி குறிப்பிட்ட பங்குகளை, இங்க பாதுகாப்பு பங்குகளை உயர்த்துதுன்னு கவனிக்கணும்.
சரி.
மூணு, போனஸ் மாதிரி கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ், அப்புறம் HALோட ஆர்டர் புக், அல்ட்ராடெக்கோட மார்க்கெட் பொசிஷன் மாதிரி அடிப்படையான விஷயங்கள். இதெல்லாம் ஒரு பங்கோட பர்ஃபார்மன்ஸை எப்படி டிரைவ் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா. இந்த எல்லா விஷயங்களும் பெரிய பொருளாதார சூழலோட எப்படி பொருந்துதுன்னு பார்க்கணும் இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. கடைசியா இதையும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இப்போ உலக அளவுலயும் சரி, நம்ம நாட்டிலையும் சரி, பாதுகாப்புக்கும் உள்கட்டமைப்புக்கும் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து செலவு செய்யும் போது இதோட தாக்கம் வேற எந்தெந்த தொடர்புடைய துறைகள்ல எதிரொலிக்கலாம்?
நல்ல கேள்வி.
யோசிங்க. இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் சப்ளை பண்றவங்க, இல்ல டெக்னாலஜி கொடுக்கிற கம்பெனிகள், இல்ல இதையெல்லாம் கொண்டு சேர்க்கிற லாஜிஸ்டிக்ஸ் துறை, இப்படி வேற எங்கெல்லாம் இதோட தாக்கம் இருக்கும்னு நீங்க கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம். அது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை காட்டலாம்.
அருமையான சிந்தனை. நேயர்களே, இந்திய பங்கு சந்தை அப்டேட்டுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.